இப்ப இது நீங்க பாக்குறது அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கலை கல்லூரி பழனி தன்னாட்சி அப்படின்னு இருக்கு. இப்ப இந்த தமிழ்ல இருக்கிறத ரொம்ப நல்லா பாருங்க. இந்த இந்த இது வந்தது வந்து ரெண்டு ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்திருக்கு, சரிங்களா? இப்ப இதை போய் பார்ப்போம் நம்ம. அதாவது இதுல ஆஹ் இளநிலை உதவியாளர் எண்ணிக்கை மூன்று, இதுல பொதுப்பிரிவு ஒன்று, இன்னொன்னு ஆதி திராவிடர் அது அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை தமிழ் வழி அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்தது ஆய்வக உதவியாளர் ஆறு இடங்கள் இருக்கு. அந்த ஆறு இடங்கள்ல ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி பதிவரை எழுத்தர் அப்படின்னு இருக்கு. அதுல ரெண்டு இடங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு பொதுப்பிரிவு, இன்னொன்னு ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை அப்படின்னு இருக்கு. கீழே வந்தீங்கன்னா ஏழாவது அலுவலக உதவியாளர் இரண்டு இடங்கள் இருக்கு. ஒன்னு பொதுப்பிரிவு, இன்னொன்னு ஆதி திராவிடர் அருந்ததியர் பெண் ஆதரவற்ற விதவை அப்படின்னு இருக்கு. எனக்கு என்ன கேள்வினா, அருந்ததியினர் பெண்கள் மட்டும்தான் விதவைகளா இருக்காங்களா, ஆதரவற்ற விதவைகளா இருக்காங்களா? ஏன் பறையர் சமூகத்துல பதினான்கு சதவீதம் இருக்காங்க. மனசாட்சியே இல்லாம, மனச்சான்றே இல்லாம அந்த பெண்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக மொழி இனத்தை முன்னிறுத்தி தெலுங்கர்களுக்கு தான் தமிழ்நாட்டில் எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த உள் ஒதுக்கீடு. எல்லாரும் கேட்கறாங்க தமிழின தலைவர் கருணாநிதி அப்படின்னு. தமிழின தலைவர்கள் இல்ல அவரு, அவர் தெலுங்கர்களுக்கான தலைவர், அவர் தெலுங்கின தலைவர் கருணாநிதி அவர்கள். அவரின் வாரிசானாகிய ஸ்டாலினும் இதே வேலையை தான் செய்யறாங்க. இப்ப இருபத்தி மூணு பார்த்தோம், இருபத்தி நாலு வாங்க திமுக ஆட்சியில இன்னொரு விளம்பரத்தை பார்ப்போம். அந்த விளம்பரத்துல உங்களுக்கு தெரியும் இவங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. சரி, இதுவும் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம், தேதி வந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுல பாருங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. கணினி, கணினியில நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எத்தனை இடங்கள் இருக்கு? இரண்டு இடங்கள். இதுல ஜெனரல் டர்ன் ஒன்னு, இன்னொன்னு எஸ்சி அருந்ததியினர் விடோ. பிசிக்ஸ் இரண்டு இடங்கள் இருக்கு. ஜிடி ஜெனரல் டர்ன் பொதுப்பிரிவு ஒன்னு, இன்னொன்னு எஸ்சி அருந்ததியினர் விதவை பெண். காமர்ஸ் இரண்டு இடங்கள் இருக்கு, ஜெனரல் டர்ன் ஒன்னு, எஸ்சி அருந்ததியினர் விடோ. இதுல எனக்கு என்ன புரியல அப்படின்னா, பத்தொன்பதுல இருந்தே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இதை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப எத்தனை வருடங்களாக பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் தங்களுக்கு வேலை வாய்ப்பினை இந்த தமிழ்நாட்டில் இழந்து நிற்கின்றனர் அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்க. எல்லாத்துலயும் அருந்ததியினர் மக்களுக்கு முன்னுரிமை அப்படின்னா பறையர்கள் பதினான்கு சதவீதமும் ஆறுல இருந்து ஏழு சதவீதம் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்களும் எங்க போவாங்க? ஒண்ணு நீங்க இப்படி பண்ணிருக்கலாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ்நாடு முழுக்க எத்தனை சமூகங்கள் என்னென்ன விதி விகிதாச்சாரத்துல இருக்குன்னு பார்த்து இட பகிர்வை கொடுத்துருக்கலாம். அதை விட்டுட்டு பறையர்கள் கிட்ட இருந்தும் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட அதை எடுத்து கொடுத்துட்டு தங்கள் தெலுங்கர் இன பெருமையை ஐயா ஸ்டாலின் எப்படி வெளிப்படுத்துறார் அப்படின்றத மட்டும் நீங்க பாருங்க.